வணக்கம். உங்க டீமோட முழு பொட்டன்ஷியலையும் வெளியே கொண்டு வர முடியுமா? அதுக்கு ஒரு வழி இருக்கு. கேல் டெவின்ஸ் சொன்ன ஃப்லோ லீடர்ஷிப் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இது என்னன்னு டீடைலா பார்க்கலாம்.
இந்த கேள்வி நிறைய லீடர்ஸ் மனசுல ஓடிட்டே இருக்கும் இல்லையா? உங்க டீம் சும்மா வேலையை முடிக்குதா, இல்ல நிஜமாவே ஒரு உத்வேகத்தோட வேலை செய்தா? அந்த நிலையை எப்படி அடையறதுன்னு தான் பார்க்க போறோம்.
சோ இந்த ஒரு சூப்பரான அனுபவத்துக்கு பேரு தான் ஃப்ளோ. அதாவது நேரமே போறது தெரியாம வேலையில முழுசா மூழ்கி நம்மளோட பெஸ்ட்டை வெளிப்படுத்துற ஒரு நிலை. இந்த ஃப்லோ லீடர்ஷிப் தான் உங்க டீமை இந்த நிலைக்கு கூட்டிட்டு போறதுக்கான ஒரு சாவி. அப்போ ஃப்லோ லீடர்ஷிப்னா என்ன? இது ஆளுகளை தட்டி எழுப்பி வேலை வாங்குற விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு பதிலா அவங்க வளர்றதுக்கும் ஜொலிக்கிறதுக்கும் தேவையான ஒரு சூப்பரான சூழலை உருவாக்குறது தான் இது. ஆனா இந்த ஃப்ளோ ஸ்டேட்டை அடையிறது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? காரணம் நமக்கே தெரியாம நாம பண்ற சில தவறுகள் தான். இதத்தான் ஃப்ளோ கில்லர்ஸ்னு சொல்றோம். வாங்க, அது என்னென்னு முதல்ல அடையாளம் காணலாம்.
லீடர்ஷிப்ல பேசிக்கா ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு ரொம்ப பழமையான கட்டளை மற்றும் கட்டுப்பாடு வழி. இன்னொன்னு டீம் மேல நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிற ஃப்ளோ வழி. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற அந்த சின்ன வித்தியாசம் தான் ஒரு டீமோட மொத்த வெற்றியுமே தீர்மானிக்குது.
இப்போ இந்த 5 ஃப்ளோ கில்லர்ஸையும் கொஞ்சம் நல்லா கவனிங்க. இது சாதாரண தவறுகள் இல்ல. மைக்ரோ மேனேஜ்மெண்ட் அப்பப்பா அது கிரியேட்டிவிட்டியை மொத்தமா கொன்னுடும். நாம எதுக்கு இந்த வேலையை செய்யறோம்னு ஒரு தெளிவான நோக்கம் இல்லனா ஆர்வம் அப்படியே போயிடும். அதே மாதிரி டீம் மெம்பர்ஸோட உணர்வை கண்டுக்காம விட்டா நம்பிக்கை மொத்தமா போயிடும். இப்படி ரொம்ப கராரான விதிகளும் சுய தலைமை இல்லாததும் உங்க டீமோட உத்வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடும்.
சரி, இப்போ இந்த ஃப்ளோ கில்லர்ஸ் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. நல்ல விஷயம் என்னன்னா, இதையெல்லாம் உடைச்சி ஃப்ளோவை கொண்டு வரதுக்கு தெளிவான வழிகள் இருக்கு. இப்போ அந்த தடைகளையே எப்படி வெற்றிக்கான வழியா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, மாற்றம்ங்கிறது எப்பவுமே சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றுக்கும் உள்ள வர்றதுக்கு பதிலா அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து பாருங்க. வெறும் அவுட்புட்ல மட்டும் கவனம் செலுத்தாம நாம ஏன் இந்த வேலையை செய்யறோம்னு புரிய வைங்க. ரொம்ப கடினமான ரூல்ஸை கொஞ்சம் தளர்த்தும் போது நம்பிக்கை தானாவே வளரும். இந்த மனநிலை மாற்றம் தான் உண்மையான ஃப்ளோக்கு வழிவகுக்கும். சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்படி நிஜத்துல கொண்டு வர்றது? அதுக்காக ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்கு. வாங்க, அந்த 4 சிம்பிள் ஸ்டெப்ஸை இப்ப பார்க்கலாம்.
இந்த 4 படிகளை தான் ஃப்ளோவை உருவாக்குறதுக்கான ஒரு மேப் மாதிரி. நோக்கம், அதிகாரம், பாதுகாப்பு, அப்புறம் சமநிலை. இதுல ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியம். ஆனா இன்னைக்கு நாம ரெண்டாவது பாயிண்டான அதிகாரம் கொடுக்கறது பற்றியும் மூணாவது பாயிண்டான உளவியல் பாதுகாப்பு பற்றியும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
உங்க ரோலையே மாத்துங்க. ஒரு மேனேஜரா இருந்து அவங்கள கண்காணிக்கிறத விட்டுட்டு ஒரு கோச்சா மாதிரி அவங்களுக்கு வழிகாட்டுங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நீங்களே கட்டுப்படுத்தாம பொறுப்பை அவங்க கையில கொடுக்கும்போது அவங்களோட தன்னம்பிக்கையும் வேலையில அவங்க எடுத்துக்கிற உரிமையும் பல மடங்கு அதிகமாகும்.
நிஜமான வளர்ச்சி எப்போ வரும் தெரியுமா? ஒரு டீம்ல இருக்கிறவங்க பயமே இல்லாம கேள்வி கேட்கணும், புதுசா முயற்சி பண்ணணும். அப்படி தப்பு பண்ணிட்டா அது ஒரு பாடமா பாக்குற ஒரு பாதுகாப்பான சூழல் வேணும். அப்போதான் உண்மையான வளர்ச்சி வரும். இந்த உளவியல் பாதுகாப்பு தான் புதுமைகளோட பிறப்பிடம்.
சரி, இவ்வளவு நேரம் நம்ம பேசினதோட முக்கியமான சாராம்சம் என்ன? இதிலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான பாடம் ஒன்னு இருக்கு. கேல் டெவின்ஸோட இந்த வார்த்தைகள், இதுதான் ஃப்ளோ லீடர்ஷிப்போட மொத்த தத்துவமே. உங்க வேலை ஆட்களை போட்டு தள்ளுறதில்ல, அவங்க இயல்பாவே சூப்பரா வளர்றதுக்கான ஒரு சரியான சூழலை உருவாக்கி தர்றது தான் உண்மையான லீடர்ஷிப்.
அதனால உங்க முழு கவனத்தையும் நோக்கத்து மேலையும் நம்பிக்கை மேலையும் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிற திறமை மேலையும் வைங்க. அப்படி செஞ்சா உங்க டீமோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் அதிகமாகாது, அவங்களோட மனநிறைவும் சேர்ந்து அதிகமாகும். அதுதான் ஒரு லீடரா உங்களுடைய உண்மையான வெற்றி.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து நாளைக்கு உங்க டீமோட ஃப்ளோவை அதிகப்படுத்த நீங்க எடுக்க போற அந்த ஒரு சின்ன ஸ்டெப் என்ன? யோசிச்சு பாருங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய விளைவுகளை உருவாக்கும்.